அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் எமது பாசத்திற்கும் உரிய நண்பர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, வழக்கம் போல இந்த ஆண்டும் பெருநாள் பிறையில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதை நான் சொன்ன உடனேயே உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி உங்களுடைய மனதில் தோன்றியிருக்கும். ரமலான் முடிந்து ஷவ்வாலே முடிய போகிறது, இப்ப போய் அதை பத்தி திரும்ப கிண்டி கிளறிக்கிட்டு இருக்கீங்க, இது என்ன நியாயம் என்று எம்மை சார்ந்தவர்களே அல்லது எமக்கு தெரிந்தவர்களே, எம்மை அறிந்தவர்களே, அதாவது சுன்னத் ஜமாத் தோழர்கள் கூட இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம், மனதில் யோசிக்கலாம். நியாயமானது, சரியானது என்பது எமக்கும் தெரிந்த ஒன்றுதான். மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு, மிகப்பெரிய தாமதத்திற்கு பிறகு இப்படிப்பட்ட வீடியோவை போட வேண்டுமா என்று நாமளும் பல்வேறு கோணங்களில் யோசித்தது உண்டு. ஆனாலும் ஒரு முடிவெடுத்தும் கண்டிப்பாக பேசியாக வேண்டும் என்று. இந்த தாமதத்திற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, தேர்தல். தேர்தலில் எமது ஒரு நீண்ட பணிகள் இருந்ததின் காரணமாகவும், இரண்டாவது, அதாவது இந்த ஆண்டு பிறை பார்த்த இரண்டு பேரின் முழு தகவலும் நமக்கு கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கொண்டது. பொதுவாகவே நாம் ஒருவரை பற்றி விமர்சிக்கின்ற பொழுது அது சம்பந்தமான முழு தகவல்கள் கிடைக்காமல் நாம் இருவ இதுவரை விமர்சித்ததில்லை என்பதை எம்மை அறிந்த எல்லோருக்கும் தெரியும் என்பதோடு T N S J மீடியாவில் நீங்கள் இதுவரை பார்த்து வந்த அனைத்து வீடியோக்களிலும் அது பிரதிபலிக்கும். இது நீங்கள் அறிந்த ஒன்றுதான். எனவே அந்த பிறை பார்த்த அந்த அஸ்கர் மற்றும் அவருடைய சகோதரர் அஜீஸ் என்ற இருவரின் தகவலும் முழுமையாக அலசி ஆய்வு செய்து தகவல்களை பெற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது இந்த ஆண்டு. எப்போது எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் பிறை பார்த்த உடனேயே இந்த போலி தௌஹீத்வாத கும்பல், அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்ற வழிகேடர்கள், தலைமையே தலைமையே வழிகேடு தானே. உலகத்திலேயே ஒரு தலைமை கிளைகளை விட கேவலமான ஒரு இயக்கம் இருக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தாங்க. எல்லாமே வந்து தலைமை வந்து கொஞ்சம் நாகரிகமா இருக்கும், ஒரு நியாயமா இருக்கும் ஓரளவுக்கு. வழிகெட்ட இயக்கத்தின் தலைமை கூட ஓரளவிற்கு நம்பிக்கைக்குரியதாகவோ அல்லது நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடியதாகவோ அல்லது உண்மையை பேசக்கூடியதாகவோ இருக்கும் என்பதை நாம் அறிந்த உண்மைகளில் ஒன்று. ஆனால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை கிளைகளை விட தலைமை ஈனத்தனமானது, கேவலமானது, மகா மட்டமான அற்பத்தனமானது, அயோக்கியத்தனமான ஒரு இயக்கம் ஏதோ தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாத் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும். சரி, அவனுங்க என்ன பண்ணானுங்க அந்த தலைமை, தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாத் தலைமை அப்படின்னா, ஒரு ஒரு வேர்டு, ஒரு வார்த்தையை ட்ரெண்டிங் பண்ணாங்க ஆன்லைன்ல. அது என்ன வார்த்தை தெரியுங்களா? சுன்னத் ஜமாத்காரன் பிறை பார்த்தால் தௌஹீத் ஜமாத்காரன் ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு போட்டாங்க பாருங்க. வார்த்தை, சுன்னத் ஜமாத்காரன் பிறை பார்த்தான், தௌஹீத் ஜமாத்காரன் ஏற்றுக்கொண்டான். இந்த வாசகத்தை இந்த ஆண்டு ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க. சரி, நம்மளும் நம்ம யோசிச்சோம் ரமலான் முழுவதும் அந்த சிந்தனை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு அந்த ரெண்டு பேரும், அந்த அசீஸும் அஸ்கரும் ரெண்டு பேரும் சுன்னத் ஜமாத்காரன் போல தெரியுது, அதனால சுன்னத் ஜமாத்காரன் பிறை பார்த்து பார்த்தேன்னு சொன்னாக்க சுன்னத் ஜமாத்தாக்கி நாம ஏத்துக்கல, பெருநாள் கொண்டாடல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னாக்க, ஆனா தௌஹீத் ஜமாத்காரன், தௌஹீத் ஜமாத்துன்னு சொன்னா வெறுமனே வெறும் டிஎன்டிஜே என்ற அந்த இந்த மூணு பேர் அஞ்சு பேர் ஜமாத்தா தொழுவானுங்களே, எங்கேயுமே நூறு பேருக்கு மேல ஜமாத்தா தொழுவவே மாட்டானுங்க. அவனுங்களை நம்பி அவன் இயக்கத்தை சார்ந்தவர்களை பெருநாள் கொண்டாடலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருஷம் நிறைய அது ஏன்னா பதினோரு மணிக்கு தான் அறிவிக்கிறாங்க. அது வேற, அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நாளைக்கு நாளைக்கு நான் தெளிவா பேசுறேன். இப்போ வந்து ஒரு ஷார்ட்டா ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், பிறையை பெருநாள் பிறையை பற்றி நான் விரிவாக பேச போகிறேன். எனவே நீங்கள் அதற்கு தயாராக இருங்கள். அதில் பல்வேறு அதிர்ச்சி உண்மைகள் வெடித்து வெளிவரப் போகிறது என்ற ஒரு முன்னோட்டத்தை உங்களுடைய மனதின் மையப்பகுதிக்கு கொண்டு வர வேண்டுமே என்பதற்காக வேண்டித்து அந்த குறைந்த நேர வீடியோவை நான் முன்பதிவாக முன்னோட்டமாக உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் பெரியவர்களே. சரி, நம்மளும் நினைச்சோம், சரி சுன்னத் ஜமாத்காரன் அவங்க ரெண்டு பேரும் பிற பார்த்துருக்கானுங்க, நம்ம பின்பற்றல, நம்ம தலைமை காட்சியை ஏத்துக்கல, பதினோரு மணிக்கு அறிவிச்சா எப்படா ஏத்துக்கணும்? சுன்னத் ஜமாத்காரனே சொன்னா கூட பதினோரு மணிக்கு சொன்னா பதினோரு மணிக்கு அவன் சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஆறு ஆறு முக்காலுக்கு பார்த்த பிறகு ஆறு முப்பதுக்கு பார்க்க வேண்டிய பிறை இந்த வருஷம் ஆறு முப்பது முப்பத்தஞ்சுக்கு பார்க்க வேண்டிய பிறைய பதினோரு மணிக்கு பார்த்தேன்னு சொன்னாக்க அது எந்த தலைமை காசு ஏத்துக்குவாரு? எந்த ஒரு நியாயம் இருக்க வேணாமா? ஏங்க என்ன சுன்னத் ஜமாத்துக்காரங்கிறதுக்காக வேண்டி என்ன சொன்னா ஏத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம சுன்னத் ஜமாத்து ஆஹ் டவுன் காசி அதை ஏத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா தௌஹீத் ஜமாத்துக்காரன் ஏத்துக்கிட்டான். அவனுக்கு தான் மானம், சூடு, சொர்ண, கொள்கை, கோட்பாடு, நீதி, நேர்மை, இதெல்லாம் எதுவுமே இல்லையே. மனப்பான்மை, மனசாட்சி, மனிதாபிமானம், மனிதத்தன்மை, ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. ஈனத்தனமான, கேவலமான, அருவருக்கத்தக்க, அற்பத்தனமான, அயோக்கியத்தனமான, கோமாளித்தனமான கொள்கை எற்றவர்களாச்சு அவங்கள. ஆனா அவன் பன்னெண்டு மணிக்கு பிறை பார்த்தா சொல்லுவான், காலைல அஞ்சு மணிக்கு பிறை பார்த்து எட்டு மணிக்கு கூட என்ன செய்வாங்க? பிறையை அறிவிக்கக்கூடிய அறிவீடுகளும் அரிய அதிமுட்டாள்களும் மார்க்கம் என்ற பெயரில் அவர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒத்துக்கிட்டான் சுன்னத் ஜமாத்துக்காரன் சொன்னாங்கிறதுக்காக எங்க தலைமை காசா சொன்னது சுன்னத் ஜமாத்துக்காரன், பிறை பார்த்த சுன்னத் ஜமாத்துக்காரன், அதனால எத்தனை மணிக்கு வேணா ஏத்துக்கோன்னு சொல்ற அளவுக்கு எங்களோட தலைமை காசு ஒன்றும் முட்டாளும் இல்ல, சுன்னத் ஜமாத்துக்காரனும் அறிவு கெட்டவனும் கிடையாது. உங்களை போன்று மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய இறையச்சம் உள்ளவர், இறை நீதியின் பக்கம் இருப்பது இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கள் தலைமை காசிக்கு நிகராக யாரும் இல்லை.
அடித்து ஆணித்தரமாக தெளிவாக சத்தியம் பெற்று சொல்ல முடியும். எங்கள் தலைமை காசியை போன்று தமிழ்நாட்டை ஜமாத்து ஒரு பய கிடையாது, ஒரு ஒருத்தன் கிடையாது. வரியா விவாதிக்க வரியா ஒருத்தரை காட்டு. எங்க தலைமை காசிக்கு இருக்கக்கூடிய இரையச்சம் போன்று உங்கள் தமிழ் தமிழ்நாட்டு ஜமாத் பத்தாயிரம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டு இருக்காங்கல்ல, அந்த பத்தாயிரம் பேர் ஒருத்தனை காட்டு, நீ சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஒரு பயம் கிடையாது. எல்லா அயோக்கியன்கள், அறவேக்காடுகள், ஒண்ணுமே தெரியாதவன், மார்க்கம் தெரியாதவன், மதி மயங்கி முட்டாள்தனமாக உணரக்கூடிய அறிஞர்கள் இந்த பேர் உணரக்கூடிய ஆஹ் நாய்களும் பேய்களும் தான் தமிழ்நாட்டை வச்சு அதிகமா இருக்கான். அதனால நம்ம அதை ஒத்துக்கிறது இல்லை. தமிழ் சுன்ன ஜமாத்து புரை பார்த்தாங்க தலைமை காசு ஏத்துக்கணுமா? ஏத்துக்க மாட்டார். நீதி என்பது எல்லோருக்கும் பொருந்தும்னு பொக்கை புறக்கணிச்சிட்டாரு. இவங்க தமிழ்நாட்டை ஜமாத்து பெருநாள் கொண்டாடிட்டாங்க. நம்ம என்ன நினைச்சேன்னு சொன்னா, சுன்ன ஜமாத்துக்காரன் பிறை பார்த்தா தௌஹீத் ஜமாத்துக்காரன் ஏத்துக்கிட்டான் அப்படின்னா பிறை பார்த்தா சுன்ன ஜமாத்துக்காரன் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி களத்துல இறங்கணும். களத்துல இறங்கி பார்த்தா அல்லாஹ் அக்பர், ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல். அது என்ன? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.